Hello friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த டேஸ்டியான இனிப்பு போண்டா டீ காஃபி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம். வாங்க, இந்த சுவையான இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்லேயே எல்லாத்தையும் அளந்துக்கணுங்க. நான் வந்து இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேங்க. 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேங்க. 1 கப் சுகர் வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கனிஞ்ச வாழைப்பழம் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. பூம்பழம் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்தால் தான் இனிப்பு போண்டா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இனிப்பு போண்டாமே நல்லா மணமாக இருக்குங்க நம்ம சாப்பிடும்போது. இப்போது 5 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஏலக்காய் வந்து நல்லா தூள் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் தட்டி தான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து நான் வாழைப்பழம் நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுறேங்க. கரண்டி வந்து நான் யூஸ் பண்ணல. ஏன்னா வாழைப்பழம் வந்து நமக்கு நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அதோடு மிக்ஸ் பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் கரண்டி கூட வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே தண்ணி நிறையா ஊற்றிட வேணாங்க. கொஞ்சம் நம்ம நல்லா பிசைஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு சுகர்லேருந்தும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும். அதனால தான் பாருங்கள், இப்போ நம்ம வந்து பிசைஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் வந்து மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக கலந்துட வேணாங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் போண்டா வந்து நல்லாயிருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். அதனால் ஊறி வரும்போது நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிட்றேங்க. நீங்கள் உடனேவும் நீங்கள் செய்யலாம். ஊற வச்சு செஞ்சால் இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம், அந்த தண்ணி எல்லாமே நல்லா உறிஞ்சிச்சு பாருங்கள் ரவை. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போடும்போது இனிப்பு போண்டா மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் போண்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கரண்டியில் கொஞ்சமாக மாவை எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்த உடனே நம்ம திருப்பிடக்கூடாதுங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா நமக்கு வேகணும். இப்போ ஒரு பக்கம் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிதமான தீயில வச்சாதான் நமக்கு போண்டா வந்து உள்ளே நமக்கு நல்லா வெந்திருக்குங்க. இல்லைன்னா உள்ளே நமக்கு கொல கொலன்னு இருக்கும் மாவு. இப்போ வந்து போண்டா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இனிப்பு போண்டாவை நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த இனிப்பு போண்டா 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. சம்படத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாங்க. நீங்களும் நான் சொன்ன இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த இனிப்பு போண்டா என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட்டுங்க. அதே மாதிரி நான் எப்பெல்லாம் வந்து ஊருக்கு வந்தாலும் அம்மா சித்தி 2 பேருமே இனிப்பு போண்டா கண்டிப்பாக எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்கங்க. இப்போ வந்து நான் என் அம்மா வீட்டில் இருக்கேங்க. அதனால இந்த ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.